நன்றி நன்றி நன்றி. அன்பால் கழித்து பெருமை சேர்த்த அந்த இளைஞர் பெருமக்களுக்கு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி.
நன்றி நன்றி. இவ்வளவு தூரம் இந்த பாட்டை
அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
இவ்வளவு தூரம் இந்த பாட்டை நான் பாடியதற்காக கைதட்டி.
ஏய்
சரி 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 சரி, தங்கச்சியை கூப்பிட்றேன்.
கூப்பிடியா தங்கச்சியா?
அம்மா தங்கச்சி, இந்த நாலு ஆத்தாவுக்கும் காலையில் போகும்போது காம்ப்ளைண்ட் வாங்கி தரேன். என்னத்த தூங்காமல் உட்காந்துருக்கிய.
அண்ணா வீரத்தேவனே, அடேங்கப்பா, நிக்கிறத பார்த்தா யார்ட்டையும் சரியா போராடி இருக்கிறீங்களே.
அம்மா வாழ்க்கையே போராட்டம் தானடா.
18 புராணம் படித்தவர் தாங்கள், இதிகாசம் தெரிந்தவர் தாங்கள், சரியா?
சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
புராணங்கள் எத்தனை?
இன்னும் இந்த ஊர் நம்மளை நம்புது.
புராணங்கள் எத்தனை
18ன்னு சொல்றாங்க.
சொல்றாங்களா இல்ல 18 தானா?
18 தான் வந்தவர் சொன்னார். 18.
என்னென்ன புராணம்?
அது வந்து ஆனந்த விகடன், குமுதம், கல்கி, தினகரன், தினத்தந்தி.
அது புராணம் இல்ல, அது கிடையாதுன்னா புராணங்கள் 18.
ஆமாண்டா, எனக்கு தெரிஞ்ச புராணத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, காந்தம் நீங்க கூர்ம பிராகம் வாமன மொழி மச்ச மர்க்கண்டிக பிரம்மட செய்வோம் நரந்தி மாகவன காரணம் உண்டு பிரம்ம பதும பிரம்ம அக்கடி. சொல்லுங்க.
மூச்சு விடாம சொல்றீங்களா அத்தா? அத்தா வேற என்ன கேட்க போறீங்க?
சரி இருக்கட்டும். என்ன எதுக்கா கூப்பிட்டீங்க?
அத்தா ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்.
என்ன விஷயம்?
அண்ணன் கிட்ட பேசுறதை விட இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நாரதர் மகாமுனிவர் சொல்றேன், என் தங்கச்சி வள்ளி காவலுக்கு வந்திருக்காங்க, பறவையில விரட்டுறாங்க, முருகனுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, சரி. ம் ம்
எவ்வளவு செவிடால தங்கச்சியா வள்ளிய வர சொல்லுப்பா.
ஆ ஆ ஓஹோ,
ஏதோ வல்லாள மாநகர் ரச்சனாதேவி ரொம்ப பேச்சாளி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
என்கிட்ட வரும்போதுலாம் பேசுறதுக்கெல்லாம் அந்த அம்மா பயப்படணும் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி என்கிட்டே சொல்றாரு.
இப்படி செய்யறதுக்கு இந்த 4 பேர் ஒன்னே அவர்கிட்ட கோர்த்து விட்டாங்க. இப்ப அவர் ஒண்ணுமே சொல்லாம இருக்கே, இந்த வேலையை பார்க்கலாமா?
சத்தியமா சொன்னார். வேணா நம்ம நாட்டு மக்களை கேட்டு பாருங்க.
சரி இருக்கட்டுமே, வந்தவருக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும், பேசி பார்க்கணும், வழக்கு வச்சு பார்க்கறேன். வெளியே வர சொல்லுங்க.
விளக்கு வச்சு பார்க்கணுமா?
வழக்கு வழக்கு.
வழக்கு வச்சு பார்க்கணும். வர வர கதைய. வாங்க சாமி.
சாராய பற்றி ஓனர் தங்களுக்கு முதல் மரியாதை. பாட்டுக்கு நாரதன், வீணைக்கு வாணி, சொல்லுக்கு அகத்தகன், விழுக்கு விஜகன், ஆசைக்கு நான், அறிவுக்கு நீங்கள். எப்படி தெரியுமா? வருவீரே சுவாமி வருவீரே.
வளமான வளம் வளம் வளமாக நலமாக
உங்கள் இருவருக்கு என்ன வர வேண்டும்? போயிட்டு வாமா.
நல்லபடி தூங்குறதுக்கு டைம் வந்துருச்சு.
உனக்கு என்ன வேணும்?
நான் என்ன சாமி கேட்க போறேன்? நான் அப்படி கேட்டாலும் நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ஐயா அப்படின்னா வருத்தப்படுறீங்க? கேளுங்க, தர்றேன்.
கேட்டா
வரேன் தர்றேன் ஐயா. உனக்கு இல்லாமவா? நீ எதை வேணா கேட்டுக்கிட்டு கண்டுக்கிட்டு உனக்கு தர்றேன் என்னையா?
வர்றதுக்கு வீட்லயே தூக்கலாம்ல சாமி, கோபப்பட மாட்டீங்களே.
வரேன் கேளு.
இந்த சிறுச பெருசா
போட.
சாமி எங்களுக்கு இல்லை.
அண்ணே நல்லாரை காண்பது என்று நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்களை உரைப்பது என்று அவரோடு இணைந்திருப்பது நன்று என்று சொன்னார்கள். இன்று நல்லார் அவர்கள் முன்னை பார்த்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடு அற்புதமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு காரணம் என்றால் தங்களை வாழ்த்த வேண்டும் என்ற காரணம் என்றால் எவ்விதமானவர்களை தங்களை வாழ்த்துவது என்றால் போலே புன்னகையில் உலகிலே அந்தேனமா உலகில் அந்தேனமா என் உயிரே உயிரின் ஒளி நீயே, உலகில் கண்டேன் அம்மா. சிரிப்பதில் காவியமே அது வாழ்க்கையை கொண்டது. வாழ்க வளமுடன் பல்லாண்டு வாழ்க. அஞ்சாத வீரமலருக்கு முன்றவள் ஆடிவரும் பின்பல் தொகை பாடி வரும் மலர்வியே இத்துறைவு உன்னை வாழ்க வளர்க என்று சொல்லி உன் எண்ணம் போல் வாழ்வாய் மகளே என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றனமா. உங்களை பற்றி எனக்கு சகல விவரங்கள் தெரியும். நீங்க யாரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க, எப்படி எப்படி இருந்துட்டு இன்னைக்கு இப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தும் எனக்கு தெரிந்திருந்தாலும் உங்களை பற்றியான விவரங்களை எல்லாம் உன் நாவால் சொல்ல வேண்டும், என் காதால் கேட்க வேண்டும் என்று உங்களை பார்த்து ரொம்ப ஆசைப்படுறீங்க. அந்த ஆசையை நிவர்த்தி செய்வீர்களா?
ஆசைனா என்ன ஆசை? சிற்றி ஆசைங்க, பேரின் ஆசைங்க.
பேரின் ஆசை சித்தின் ஆசைக்கு அப்பாற்பட்டவன்
ஏன் அப்படின்னா மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை சொல்லக்கூடிய மூணாசைக்கு தமிழ் இருக்காங்க.
மூன்று ஆசை வெறுத்தவன் நாரதன்
அந்த ஆசையை சுத்தமா நீங்க வெறுத்துட்டாங்க.
கிடையாது.
அந்த ஆசை கிடையாது.
இந்த இடத்துல பேரின் ஆசை. ஏன்னா உங்க அண்ணன் சொன்னாரு, இந்த இடத்துல முருகப்பெருமானுக்காக பக்தி மார்க்கமாக காவலுக்கு வந்ததாக, அதனால பக்தி மார்க்கமான சில விஷயங்கள் உங்க இடத்துல உரையாட வேண்டும் அப்படின்னு பேரின் ஆசை.
என்ன சரி, விஷயங்களை பேசுவோமே. ஏன்னா கட்டார கட்டார காலம் வருவோம் அப்படின்னா இப்ப தமிழ் அப்படின்னாலே இரண்டு பேரும் கலந்து பேசினா தான் அது நல்லாவே இருக்கும். ஒரு ஆளாக பேசினால் நன்றாக இருக்காது. ஒரு கை தட்டினால் ஓசை கிடைக்காது. ஒரு மரம் தோப்பாகாது. தங்கத்தை உரசிப்பார், தமிழை பேசிப்பார், மரத்தை வாசித்துப்பார், மனித பேச விடுப்பார் அப்படிங்கிறாங்க. கேளுங்க,
ஏன்னா சொல்லுங்க சொல்ல புரிதோறு சொல்ல சொல்ல வெள்ளி சொல்கின் அறிந்து. ஏன்னா பேசுறதெல்லாம் பேச்சாகாவே, பேசுறது ஒரு சிறந்த கலை. என்ன கலை? சிறந்த கலை. பேசக்கூடிய வார்த்தையில உண்மை இருக்கணும், உண்மையில் நன்மை இருக்க வேண்டும். சபையறிந்து ஆழம் அறிந்து சிந்தித்து செயலறிந்து பேச வேண்டும். சில இடத்துல பேசாம இருந்து பழகிக் கொள்ள வேண்டும்.
இனிமையாக பேசணும், அதையும் பேசாம இருக்கணும்.
ஆனா இந்த இடத்துல உங்களை பற்றி முறையா கேட்க வேண்டிய விவரத்தை எப்படி கேட்க போறீங்களா?
ஒரு நாடு வளம் பெறணும்னா அந்த நாட்டுல வந்து அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும். அனைத்து செல்வங்களும் எல்லா நாட்டிலும் இருக்காது. ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய செல்வங்கள் ஒரு இன்னொரு நாட்டுல இல்லாம இருக்கும். அங்க இருக்கிறது இங்க இல்லாம இருக்கு, இங்க இருக்கிறது அங்க இல்லாம இருக்கு.
செல்வம் இருந்தாலே நாடே ஆளக்கூடிய அரசன் சரியாக இருக்கிறேன்.
பொதுவாக அரசன் சரியா இருந்தா தான் எல்லா இடத்திலுமே எல்லா விளத்திலுமே கிடைக்குமே.
ஆமா, வரையிலே நல்லா தானே வர்றோம். அப்புறம் அரசவையில உட்கார்ந்த பிறகுதானே மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தாகணும்ல.
செய்ய வேண்டிய இடத்துல சரியா செஞ்சா தான் அந்த நாடு சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த இடத்துல உங்க நாடு தொண்டை நாடு, ஊரு பெயர், இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆமா, சிட்டு வள்ளி காவலுக்கு வந்திருக்கிறேன்.
என்ன காவல்?
இளைஞக்காவை சிந்தனை முருகனுக்காக.
என்ன துணைவன காவல்? யாருக்கு? முருகப்பெருமானுக்காக நீங்க ஏன் காவலுக்கு வரணும்?
என்ன அடுத்தடுத்து வார்த்தையை கொடுத்துக்கிட்டே நான் கொடுத்தா நீங்க தாங்குவீங்களா?
இல்ல உங்க வீட்டுல ஆட்கள் கிடையாதா?
நீங்க தாங்குவீங்களா? கொடுத்தா என்ன இங்க பாருங்க.
இங்க பாருங்க, கொடுத்து பாருங்க.
அடே நீங்க பேசிப்பிடுங்களா என்கிட்ட?
நீங்க பேசிட்டீங்களா? பேசி
மன்னாதி என்ன கவிதை போயிட்ட நீங்க என்ன எனக்கு ஆளு கோவ உரிச்சு போமே. பேச வேண்டிய முறைகளை பேசுங்க. நீங்க என்ன பேசுங்க, பேசுவீங்களா?
நான் என்ன முறை தவறி பேசுனேன்? சவடமா பேசுறீங்க. இங்க பாருங்க, வல்லாதப்பட்டி எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
என்ன வாங்க ஸ்ரீரங்கப்பட்டி, ஸ்ரீரங்கப்பட்டிங்க என்னவா பட்டிங்க?
பட்டி நிப்ப
பாப்ப பட்டியில நாய்
நான் என்ன பயிர வருமா?
இருக்கட்டும். பேச்சு நான் கொடுக்குறேன்.
பேசுங்க.
நான் கொடுத்தா நீங்க கொடுக்கணும், நான் வச்சா நீங்க வைக்கணும்.
நீங்க கொடுத்தாலும் கொடுப்பேன், வைப்பேன்.
கேள்வி அல்லுவோம், வழிபடுவோம், அன்னி விட்டு தொலைவோம், போக்குவரத்துக்கிறோமோ, உடம்பதிக மாமனுடைய கௌரவத்தை வைத்திருக்க கணபதியை கைது பேசுங்க.
அதத்தேன் பேசுறேன்னு கவி பாடி இருக்கீங்க.
கவிதை ஆரம்பிச்சு விடுங்க. பேச தெரியாதா? கவி தெரியாதா? ஐயோ தெரியாதாட்ட பேசிவிட்டோமோ.
ஒருத்த ஓடல. வாக்குண்டான் நலமனமுண்டான் மாமானவன் நோக்குண்டான் மேனிடங்காது தும்பிக்கைய மாதம் தற்பாமர் சார்பாக கொண்டு சொல்ல இப்படியும் வணங்கியிருக்காரே.
வெள்ளை கலை வளர்த்து வெள்ளை வழிபட்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பான் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரி ஆசனம் முறைத்த தாய் எப்படி சொல்லியிருக்காங்களே.
ஆவது மரத்தால் ஐவது மரத்தாலே போவது மரத்தில் புகுவது மரத்தாலே தேவரும் மரத்தாலே திசையரும் மரத்தாலே யாவரும் மரத்தாலே நானும் அப்பறத்தாலே என்று சொல்ல பரம் என்று சொல்ல உலகத்துக்கு பரம் சொல்ல வைத்தானே.
விகட சக்கர செம்பு மகிழ்ந்தான் சகட சக்கர தாமர நாயகன் அகட சக்கர விழுமொழி யாவரை விகட சக்கர மெய்ப்பவ போட்டு இப்படி போட்டிருக்காங்க.
முன்னை இட்டத்தை முப்பரத்திலே பின்னை இட்டத்தை தென்னிலே அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே நாளை மிட்டத்தை மூழ்க மூழ்க வெற்றினத்தாறு அறிவித்தாரே.
இட்டபடி எந்த அளவுக்கு இந்தபடி எந்த அளவு விட்ட சுவடு செத்து விட்டாரோ முட்டப்பட்ட பஞ்சமை ஆனாலும் பாரம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சாத நீ ஔவையார் சொன்னாலே.
நல்லாரை காண்பது என்று நலமிக்க நல்லார் சொல் கேட்பது என்று நல்லார் குணங்களை உரைப்பது என்று அவரோடு இணங்கி இருப்பது நன்று என்று சொல்லிவிட்டார்களே.
ஆமா, 5 முகத்தோடு 6 முகத்தோடு நெஞ்சமனே அஞ்சல் வேல்தோடு நெஞ்சில் ஒரு காலுக்கு இரு கால் தோடு முருகாயிரம் உதவும் சொன்னார்களே.
நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் நல்வல் எழுத்து போல் காணுமே, ஈரமே இல்லாத நெஞ்சத்தார்கள் செய்த உபகாரம் நீருக்கு வைத்து சமம் சொல்லி வைத்தாரே.
ஒருவாய் வருவாய் இளதாய் இளதாய் வருவாய் வடிகாய் கதிகாய் விதிகாய் குருவாய் வருவாய் அறவாய் குகனை அப்படின்னார்களே.
அத்தால் பால் சபையில் குன்றாத அளவில் நட்டையன் நண்டையன் நண்டையர் கெட்டால் மேன்மக்கள் மேன்மக்கள் சங்கு சுட்டால் வெண்மக்கள் என்று சொல்லி வைத்தாரே.
அன்பருக்காக நஞ்சனந்தி அம்பலத்தை ஆடுசோல் தொண்டருக்கு தொண்டிகடா தொண்டு சொல்வது எக்காலம் இப்படி சொன்னார்களே.
அடக்கமுடையார் அறிவுள்ளார் என்று கடுக கருத வேண்டாம். மடதடையில் ஓடி மீன் ஓட ஒரு மீன் வருவதற்கு வாடி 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 இருக்குமா கொக்குன்னு வாடி வைத்தானே.
என்ன அங்க மட்டும் ரொம்ப இழுவையா இருக்கிறீங்க வாடினங்க.
வாடி வாடி கொக்கு வாடி போய் இருக்குமா கொக்கு.
அதை ஏன் சேர்த்து சொல்றீங்க கவியை? அப்படியா? கடல் வத்த காத்து கிடந்துச்சு கொக்கு, கடைசியில குரல் வத்தி செத்து போச்சு மக்கு மாதிரி சொல்லாதீங்க.
அப்பா வாடினா கவிய பாடு, நீ உங்களுக்கு தெரிஞ்சா பாடுமா.
அதெல்லாம் வாடி. சரி சரி சரி, எனக்கு தெரிஞ்ச அண்ணா தெரியும், பாடுங்க பாடுவேன்.
வாங்க பாருங்க.
அதுக்கிட்டா சொல்ற காயமே இது பொய்யடா, காயமே இது பொய்யடா. உடனே தானே என்ன பாக்குற, எங்கட பாக்குற நீ?
கவிய பாடுற கவிய மட்டும்
ஆனா என்ன பாருடா,
எத்தனை வாப்பாங்க படையப்பா கவிய பாடுற கவி படையப்படையம்மா சொல்றேன்.
என்ன என்ன நீங்க கோபுற இப்ப நீங்க ஏன் கோபுறீங்க? நீங்க ஏன் கோபுறீங்க?
இங்க பாருங்க, கவி பாடணும், கவியை மட்டும் பாடணும்.
சொல்லுமே சொல்லுமே.
தேவையில்லாம படையப்பா அப்புறம் கொடையப்பா பாடக்கூடாது.
எனக்கு உங்க பேர் என்ன?
என் பெயர் நாரதன்.
அதோட நீ படிக்கங்க. ஏன்னா முருகனுக்கு 108 பேர்கள். சரிங்க? பாலமுருகன், பழனிசாமி, சரவணே, சண்முகே, சனாச்சரே, பழனியப்பே, படையப்பா. இது வந்து முருகனுடைய பெயர். அவர் கூப்பிட்டு சொல்றேன், காயமே இது பொய்யடா, காய படையப்பா. உடனே தாண்டா என்னே பாருங்க, எங்கடா பாக்குறேன்? வெறும் காற்றடித்த பையனா வாங்கினா குதிச்சுட்டு மண்ணு மாடு ஓடனா தூக்கி வாங்குற மூச்சு சொல்லி மாறி போனா போச்சு. பேசுங்க.
அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா, அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா.
எப்படிங்க பேச்சாடி பாடுங்கண்ணே. எதுக்கு என்ன எதுக்கு இந்த பேச்சு பேசுறீங்க?
அப்படி பேசுறது ஏன் கவி பாடிக்கிட்டு இருக்கமா, நீங்க என்ன கோவப்படுறீங்க?
இப்ப நீங்க எதுக்கு பேசுறீங்க? எது கவி கிடையாது, இது கவி கிடைக்காது.
அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா. எது கவி கிடையாது?
இது என்ன விளக்கம்?
கவிதை.
என்ன கவி?
உங்க பேர் என்ன? நீங்க அர்ஜுனா, நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அவ சொல்றதுக்கு என்ன கோபம்?
உங்க பேர் என்ன?
என் பேர் வள்ளி.
அதோடு நிறுத்திக்கங்க.
ஓ, பதிலடி அடிக்கிறது, பதிலடி அடிக்கிறது.
நான் கவியை பாடுறேன். அடி அறிவு கட்டவே அர்ஜுனா. எதனால அர்ஜுனா அப்படின்னா, மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் 13 வருடம் வனவாசம் போய் இருக்கின்ற போது அஞ்ஞானவாசம் 13வது வருடம்.
ஒரு வருடம் ஆமா, விராட நாட்டுல வந்து இருந்தார்.
அப்ப எங்க இருந்தாங்க? பிராட நாட்டில் தங்கியிருக்கின்ற போது
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேஷங்கள் மாதம் அணிந்திருந்தார்.
அதாவது யாருன்னு தெரியக்கூடாது யாருக்கும்.
ஆமா,
அப்படி மாறு வேடம் தரித்திருக்கின்ற பொழுது இந்த அர்ஜுனன் மட்டும் பெண் வேடம் போட்டு இருந்தேன்.
ஒரு வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரியா இருக்கிறேன்.
வேலைக்காரியா இருக்கேன். அப்ப அர்ஜுனாகப்பட்ட அடி அறிவி கட்டவளே அர்ஜுனா, நித்திர கட்டி நிலவோடு இருப்போருக்கு முத்திரை எதற்கடி, இங்கு சுக்குண்டு மிளகுண்டு உண்டாய எதற்கடி போடியே போடி
அதனால அவன் கூப்பிட்டு சொல்றானோ, ஓஹோ, அதுக்கு தானே சொன்னா கோயிலாவ தேடனா. டே உன்னைய தானே உன்னையத்தையும் சொல்றேன் கேள்றா. கோயிலா உங்களை சொன்னா ஏன் நீங்க சொன்னா மட்டும் இடிக்குமோ?
கைய ஒடிக்க போறேன்.
நான் சொன்னா உடம்பு எரியுது உங்களுக்கு. நான் கோவப்பட்டேனா? ஒரு சன்னிதானத்துக்கு முன்னாடி படுத்திருக்கிறேன். அப்பதான் ஒரு சித்தர் சொன்னாரு, கோயிலாவ வேதனா டேய் ஏ உன்னைய தாண்டா குழந்தலாவ வேதனா ரொம்ப இருக்குது. கோயில் கோயிலும் கும்பில் குளமாறே கோயில் குணத்திலே உலக மனத்திலே ஆவது மொழிவது இல்லை இல்லை இல்லையடா. என்னடா டே போட ஐயா, நான் சும்மா கையில் நடிக்கத்தானே ஆண்டவர் கையை கொடுத்திருக்கிறேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோடியாய் நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டுவோன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு இப்படி கவி பாடி இருக்கா.
யார சொல்லி யார சொல்லி இப்படியும் சொன்னாங்க. கோயில் வெள்ளி ஏதனா, குணத்தின் ஏதனா, வாவினால் தொழுதல் என்ற மந்திரங்கள் ஏதனா, ஞானமான பள்ளிகை நன்மையான விளங்கினா காயமான பள்ளிகள் காணாம ஆண்டவரையடா. என்னடா ஏண்டா போன
ஆணவ மூலமடி அனாகரமானதடி கூட உகாரமடி கூட பிறந்ததடி என்று குடும்பச்சத்தினாகப்பட்டவன் பாடி வித்தானே.
உயிர்ந்ததை விட உடம்புறந்த எண்முன உயிராவது எதனா, உடம்பாவது எதனா, உயிரையும் உடம்பையும் வெட்டு விப்பது எதனா. பெரிய ஞானி நீ சொல்ற
நந்தவனத்தோராண்டி ஏண்டி நந்தவனத்தோராண்டி நாலாறு மாதம குயவன வேண்டி கொண்டு வந்தனோரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி மட்டும் உடச்சாண்டி என்னடி சொல்றி.
தோண்டி. அதுக்குத்தான் சொன்னா எப்படின்னா அப்பன் பழனி அப்பனடா, அதை அகிலமெல்லாம் சுத்தக்கூடிய சுப்பனடா. என்னடா ஏண்டா போட
நாளிலே வந்தலடி என்னடி உன்னதாண்டி நாளிலே வந்தலடி.
உன்னை தாண்டி சொன்னாரா கம்பர் சொன்னாரா?
என்னங்க கம்பராகப்பட்டு அவ்வையை பார்த்து பாடுறாரு.
உன்னை தாண்டி
ஏன்னா இந்த அவ்வை இருக்காளே கொஞ்சம் திமிரு விடுத்துவ.
யாரு என்ன கையை எங்கே காட்டுறீங்க?
முத்தமிழ் வடித்தவள் என்று இயல் என்பது, இசை என்பது, நாடகம் என்பது, நடிக்கிறதுக்காண்டி புரிய நோட்டு பேச முடியுமா?
பேச்சு, பாட்டு, நடிப்பு. திவாலியா சிவாஜி கணேசன் இருந்தா கூட ஆச்சரியப்பட்டு போவாரியா.
நாளிலே வந்தலடி நடுவுல ஒரு காலடி கூறாமல் கூறடி அது என்னடி சொல்லடி சொல்லி என்ன தாண்டி சொல்லி.
அதுக்குத்தான் ஔவையார் சொன்னா, எட்டேகால லட்சணமே எவனேறு பருகை மக்கள் பருகமே வாகனமே முற்றுமே கூரைகளா வீடே குலராம தூதுவனே. யாரடா சொன்னடே உடனே தாண்டா யாரையடா சொன்ன சொன்னது ஆறா கீரைகடான்னு சொன்னது ஔவையாரு.
நல்லா இருக்கே மண்ணுலகி வராகி, மண்ணுலகி வராகினா அட பன்றியே, நீ தீட்டுற தீட்டுக்கு, நீ பாக்குற பார்வைக்கு, நீ முழிக்கிற முழிக்கு, நீ பாக்குற பார்வைக்கு தெரியுது தெரியுது புரியுது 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 அறிவே அறிவேன் என்ற கவியாகப்பட்டவை கம்பனோட அம்பியாவதியாகப்பட்டவை ஒரு பன்றியை பார்த்து பாடுனாங்க கவி.
எட்டகலட்சணம் அப்படின்னு அவலட்சணமே இவனேறு பெரிய எரும மாடே மத்திய பெருகமே வாகனமே கழுதையே உற்றமே குறைகளே வீடிய குட்டிய சுவரே உலகாம தூதுவனைய குரங்கே அப்படின்னு தானே
குரங்காக ஒரு நேரத்தில் குரங்காக மாறினது உண்டு.
உலகத்தை வந்து படைக்கிறவங்க யாரு?
படைக்கிறது எங்க அப்பா பிரம்மா, சிவபெருமான், பெருமாள்,
அழிக்கிறவன், காக்கிறவன். எப்படின்னா சொல்லாம அதுல சொல்லக்கூடிய நாலு வேதத்தை படிச்சவன் பிரம்மே.
பிரம்மனாகப்பட்டவர்.
வேதாந்த வைசேஷிக பாட்டு பிரபகன குருமதி சொல்லக்கூடிய சாஸ்திரத்தை படிச்சவன் பிரம்மே. காந்த வீக்க கூர்ம வராக வாமன மூடிய வச்ச வாழ்க்கைக்கு பிரம்மண சைவ நாரதி வாகுந்த காரண விண்டு பிரம்ம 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 சொல்லக்கூடிய 18 புராணத்தை படிச்சவன் பிரம்மே.
சத்ருபடி தேவஜதி சுதாசி சுதகனி தட்சரை சயாபதி ரோகிணி தட்சவை திருச்சினி வருணி சசிகி பரவத்தினி அதிபதிய தீத்தி முத்திரை சூரியை கோடவி கலிகை ருண்டதி மாலதி சுரை கண்டபதி மயந்தி மங்கை சமண சதுஷ்டி துஷ்டி சுமருதி மேதா கலினதா வசனதா மங்கள சண்டனி மாமணி தர்மா சுவஸ்த சிரத்த சாந்தி காந்தி நித்தாத்தி சந்தி ஆனந்தினி துரா சம்பத்து பார்த்து வந்திருக்கணுமா?
உள்ள அப்புறம் பாருங்க உங்களுக்கு. ஏன் நீங்க சேர்த்தே சொல்ல மாட்டீங்களா?
ஏன் சேர்த்து வைக்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க.
கட்ட போறீங்க கட்ட போறீங்க கட்டி உள்ள வைக்க போறேன். கட்ட போறியா?
இதெல்லாம் நல்லா தெரியாது.
என்னப்பா என்ன குறை?
என்ன நான் கட்ட போறீங்களா?
நான் தான் கட்ட போறேன்.
என்ன கட்ட போறியா?
அட என்ன கட்ட போறேன்னு சொல்லுங்க. பார்த்து வந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண்ணுக்கு நல்லா பூமாலை கட்டுவேன்.
பூமாலையா? நல்ல வேலையா அப்படி கட்ட போறீங்க. நீங்க வேற என்ன
நாடகம் இல்லாத நேரத்துல வந்து பாருங்க, பாண்டிய விழா தான் வேலை.
உங்க ஆளு
புரியுதுங்களா?
பாண்டியன் வேலை உங்களுக்கு, மாலை கட்டுறதான வேலை உங்களுக்கு.
பாண்டிய விழா தான் நல்ல வேலை. இப்ப பூமாலை கட்டி நான் பார்த்து வந்த மாப்பிள்ளையோட உங்களை கட்டி வைப்பேன்.
அப்படியா? பாப்பா முடிக்க பாப்பா.
கட்ட போறீங்க கட்ட போறீங்க கட்டி உள்ள வைக்க போறேன். கந்தன் கடமன் கார்த்திகை சொல்லக்கூடிய முருகன் உனக்கு மாப்பிள்ளை என்ற காரணத்தினாலே வேண்டாம் என்று வெறுப்பு சொல்லாம அள்ளு பகலும்
அப்படி போடுங்க.
கூட்டி புத்தினாரி புத்திய கூட்டி ஞானத்தை கூட்டி என்னுடைய வெண்ணுக்கு பெருமை கூட்டி சேர்க்கும் என்ன பார்த்து கூட்டி விட்டு பொருள் ஏற்ற காரணத்தினாலே சூரியன் அஸ்தமனமாவதுக்கு உனக்கு உருவனுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
சரி பாப்பா,
அப்படி என்றால் இந்த நாள் நான் அணிந்திருக்கிற பிரம்ம முடிச்சும் இல்லை, இது சத்தியம் சத்தியம் சத்தியம். என்ன பார்த்து கூட்டி விடுவது எப்ப கேட்டீங்களா?
என்ன
உங்க முகரை
பின்னாடி கூட பார்த்துட்டு போங்க சாமி.
உங்களுக்கு சந்தோஷமா?
அந்த புடிவாதத்துல இருக்கீங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம்.
ஏன்னா
வேணாம்ட்டீங்கல்ல,
ஐயோ, நான் புடிவாதம் பண்ணலங்க, வேணாம்னு நடிக்கத்தாங்க செஞ்சேன். நீங்களும் சொல்லக்கூடாதா?
நடிக்கிறீங்களா?
கருவா பையல ஆசை போட்டு நான் அவரைத்தான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா நடிக்கிறீங்கம்மா. ஐயோ,
பச்சை தண்ணி கூட குடிக்க முடியலைங்க.
கொஞ்சம் காய வச்சு கூட குடிங்கம்மா.
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச புன்னகையே, புள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச புன்னகையே,
வச்ச மல்லிகையே மயிலே.